கடவுளே.
அக்கறை சீமை அழகினிலே மனம் ஆட கண்டேனே, சுவாஹா மனம் ஆட கண்டேனே, இனிமையிலே தினம் தினமே சுவாஹா. அக்கறை சீமை அழகினிலே மனம் வாட கண்டேனே, மனம் வாட கண்டேனே.
அச்சோ, சைலண்டா இருங்க, அப்பா இருக்காரு.
என் மாமனார்ட்ட இருந்து ஒரு நாள் அது உன்னை கூட்டிட்டு போயிடுவேன் நினைக்கிறேனே.
எங்க அக்காவுக்கு சொந்த புருஷனை தூரத்துல இருந்து வேடிக்கை பார்க்க வேண்டிய ஒரு நிலைமை வந்துருச்சே கடவுளே.
பாவம், அவர் ஒன்னும் சாப்பிட்டிருக்க மாட்டாரு.
நல்லா அனுபவிக்கிட்டோம். செவனேன்றது நம்ம அப்பாவை ஒரே நாள் இருந்தாலும் பைத்தியக்காரன் மாத்திட்டான், பைத்தியக்காரன்.
ம்.
ம்.
ஒபாமா இப்ப வந்துருவாரு. இந்த பேண்டை புக் பண்ண அமெரிக்க ஜனாதிபதி. இந்த ஆட்டோ சத்தம் கேட்டல. பாப்பா இன்னும் ஸ்கூலுக்கு போலியா? இப்படி சோம்பேறியா இருக்க கூடாது. இந்த வருஷம் முடிஞ்சது நீ 10வது போற. சமத்தா படிக்கணும்.
ஆ. ஆ.
ஐயோ பாப்பா, என்ன இது?
ஆ.
ஸ்கூலுக்கு போகும்போது மொபைல் போன் எடுத்துட்டு போக கூடாது. நான் எத்தனை வாட்டி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்.